Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தேசத்தினுடைய சுதந்திரத்திற்காக அநேகர் போராடினார்கள். போராடி ஒரு காலகட்டத்தில் ஏற்ற சுதந்திரத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நாம் இன்றைக்கு சுதந்திரத்தோடு கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் சுதந்திரத்தை அவர் கொடுக்க விரும்புகிறார். சுதந்திரத்தை கொடுக்க விரும்புகிறார். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே நூற்றி முப்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினோராவது வசனம், அவர்கள் அவர் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர்கள் நடுவிலிருந்து, யாருடைய நடுவில்? எகிப்தியருடைய நடுவிலிருந்து யாரை? இஸ்ரவேலர்களை. ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் எதுல கர்த்தர் நமக்கு சுதந்திரத்தை தர விரும்புகிறார் என்றால், எகிப்து என்பது ஒரு அடிமைத்தனம், எகிப்து என்பது பாவத்தின் ஸ்தலம், எகிப்து என்பது நம்மை ஒடுக்குகிறதான ஒரு இடம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த இடத்தில் ஒடுக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அகப்பட்டு இருக்கிறீர்கள்? ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் உங்களை புறப்பட பண்ணுவார். அவர் உங்களை புறப்பட பண்ணுவார். எப்படி? அது நடுவிலிருந்து. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் நல்லா மாட்டிக்கிட்டேன், நான் நல்லா சிக்குண்டேன், இதுல இருந்து எப்படி நான் வெளியே வருவேன், எப்படி என் வாழ்க்கையில வர முடியும்? தெய்வ பிள்ளையே, இஸ்ரவேல் ஜனங்களும் இதைதான் நினைத்தார்கள். பார்வோன் அவர்களை இன்னும் அதிகமாய் நெருக்கினான். வசனம்தான் சொல்லும், அவன் அவ அவர்களை இன்னும் அதிகமாய் நெருக்கினான். ஆனால் ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்களுடைய கூப்பிடுதல் கர்த்தருடைய சமூகத்தில் எட்டிற்று. அவருடைய பெருமூச்சு தேவ சமூகத்தில் எட்டிற்று. இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா? நீ விடுதலையாக்கப்பட நினைக்கிறாயா? நீ விடுது விடுவிக்கப்பட நினைக்கிறாயா? நீ சுகமாக்கப்பட நினைக்கிறாயா? கேட்கிறேன், நீ சுதந்திரமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாயா? எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு, உங்ககிட்ட தாங்க இருக்கு. ஆண்டவர் வேதத்தில் வாசிக்கிறோம், அங்கே வியாதியஸ்தர்களை பார்க்கும் பொழுது ஆண்டவர் கேட்கிற ஒரு வார்த்தை, நீ பார்வையடைய விரும்புகிறாயா?
நீ சுகமாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாயா? ஆண்டவர் அவருடைய எதிர்பார்ப்பை பார்த்து அவர்களை அந்த இடத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு செல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் அதே போலதான் அவருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருந்தது? ஆண்டவரே, எங்களை விடுவிக்க மாட்டீரோ, எங்களுக்கு அற்புதம் செய்ய மாட்டீரோ, எங்களுடைய வாழ்க்கையில் கிரியைகளை நடப்பிக்க மாட்டீரோ? அந்த எதிர்பார்ப்புகள். தேவனாகிய கர்த்தர் செய்த காரியம் என்ன? அந்த எகிப்தியர்களுடைய நடுவில் அகப்பட்டதான தேவ ஜனங்களை கர்த்தர் புறப்பட பண்ணினார், விடுதலையை கொடுத்தார், சுதந்திரமாய் அவர்களை புறப்பட பண்ணினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை பாவம் என்கிற அடிமைத்தனத்தில் நீங்கள் அகப்பட்டு இருக்கலாம். நான் நடுவுல இருக்கிறேன் பாஸ்டர், என் வாழ்க்கை அகப்பட்டதாய் இருக்கிறது, எப்படி நான் புறப்படுவேன், எப்படி விடுதலையாக்கப்படுவேன் எனக்கு தெரியாது. இல்லைங்க, ஆண்டவராக இயேசு உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். ஆண்டவராக இயேசு உங்களை அதன் நடுவிலிருந்து புறப்பட அவர் செய்வார். அதிலிருந்து ஒரு விடுதலை, அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை தேவனாகிய கர்த்தர் அதை தந்து உங்களை கிருபையாய் நடத்துகிறதை காண ஆண்டவர் உதவி செய்வார். அதை தான் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள். உங்க உள்ளத்துக்குள்ள ஒரு வாஞ்ச, ஆண்டவரே நான் ஒடுக்கப்பட்டு இருக்கிறேன், நான் வேதனையோடு கூட வந்திருக்கிறேன், என் வாழ்க்கையில் நான் அகப்பட்டவனாய் இருக்கிறேன், நான் எப்படி பகா விடுதலையாக்கப்பட முடியும் என்று சொல்லி உங்களுடைய பெருமூச்சு தேவனுடைய சமூகத்தில் எட்டுமானால், உங்கள் கூப்பிடுதல் தேவ சமூகத்தில் எட்டுமானால், உங்களுடைய வாஞ்சை தேவ சமூகத்தில் வந்து நிற்குமானால், ஆண்டவர் சொல்லுகிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ அகப்பட்டிருந்தாலும் மாட்டிக்கொண்டிருந்தாலும் சரி, அது நடுவிலிருந்து உன்னை புறப்பட பண்ணுவேன். நீ நினைக்கிறீங்க, நான் என்னுடைய வேலை ஸ்தலத்துல வேலையில இருக்கிற சில பிரச்சனைகளில அகப்பட்டு நிக்கிறேன், என் வேலை போயிருமோ, என் வேலை போயிருமோ, என்னுடைய சூழ்நிலை மையத்துல வந்து நிக்கிறேன், நான் எப்படி நடத்தப்பட முடியும்? இல்லைங்க, தேவன் உங்களை புறப்பட பண்ணுவார். தேவன் அதுல ஒரு விடுதலையை தந்து சுதந்திரத்தை தந்து உங்களை புறப்பட பண்ணி ஆசீர்வாதமாய் நிறுத்துகிறதை கர்த்தர் காண உதவி செய்வார். நீங்கள் கைவிடப்படுவதில்லை. அன்னைக்கு அழைத்த கர்த்தர், அன்றைக்கு இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவர், இன்று வரையிலும் கர்த்தர் அவர்களை நடத்தி கொண்டே இருக்கிறார். இன்று வரையிலும் கர்த்தர் அவர்களை நடத்தி கொண்டு இருக்கிறார். எத்தனை மனிதர்கள், எத்தனை ஆயுதங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை வேதனைகள் நிரம்பி வந்தாலும் இஸ்ரவேலை நடத்துகிற தேவன் ஒருவர் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, உங்களை சுதந்திரமாய், விடுதலையாய், ஆரோக்கியமாய், அற்புதமாய் நடத்துகிற ஒரு தேவன் உண்டு. அந்த தேவனை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் உங்களை புறப்பட பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் தம்முடைய ஜனங்களை உடைய சூழ்நிலைகளிலிருந்து புறப்பட பண்ணுவீராக. அவைகளிலே ஒரு விடுதலையை தருவீராக. ஆச்சரியமாய் நடத்துவீராக.
உங்களுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எதுவென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அற்புதம் செய்கிற கர்த்தர், அற்புதம் செய்கிற தேவன், உடைய வாழ்க்கையில் கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்து ஆச்சரியமாய் நடத்தி செல்ல உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். புறப்பட செய்கிற தேவன் புறப்பட பண்ணுவீராக. அது மாத்திரமல்ல, உங்களுடைய தேசத்தை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தேசத்திலே கர்த்தர் நீர் மனமிறங்குவீராக. எங்கள் தேசத்தில் இன்னும் ஆண்டவரே ரட்சிப்பு அது அவசியப்படுகிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போகவில்லை. ரட்சிப்புக்கு ஏதுவாய் வழி நடத்துவதற்கு ஏதுவான சபைகளை எழும்ப பண்ணும், ஊழியர்களை எழும்ப பண்ணும், விசுவாசிகளை எழும்ப பண்ணும். ஒரு கூட்ட ஜனம் கர்த்தருக்காக எழும்பட்டும். எங்கள் தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் பாவத்திலும் அக்கிரமத்திலும் வியாதியிலும் வேதனையிலும் பல பிரச்சனைகளிலும் கடன் சூழ்நிலைகளிலும் அகப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கை சுதந்திரமாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தை உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தேசத்தை ஆளுகிற பிரதமருக்காக ஆண்டவரே, எம்பிஸ்க்காக, முதலமைச்சருக்காக, எம்எல்ஏக்களுக்காக, ஆண்டவரே எல்லா ஐஏஎஸ் ஐபிஎஸ் பெரிய பெரிய அபிஷியல்ஸ் ஆபீசர்ஸ்க்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. தேவ ஆசீர்வாதம் எங்கள் தேசத்தில் காணப்பட்டு எங்கள் தேசம் சேமமாய் ஆசீர்வதிக்கப்பட்டு விருத்தி அடைய நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதியும். தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுதந்திரமாய் புறப்பட பண்ணுவார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, எகிப்தின் நடுவில் அடிமையாக்கப்பட்டிருந்தாலும் விடுதலையை தருகிறவர், சுதந்திரத்தை தருகிறவர், அற்புதத்தை நடத்துகிறவர். உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. God bless you. God bless you. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.